ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நம்முடைய பிள்ளைகள் நம்மை வேதனைப்படுத்தும் போது நமக்கு எவ்வளவு துன்பமாயிருக்கிறது. என் பிள்ளைகள், நான் பெற்று வளர்த்த பிள்ளை என்னை இப்படி வேதனைப்படுத்துகிறானே என்று சொல்லுகிறோம் அல்லவா? இதுவே இவ்வளவு வலிக்கிறதே. கர்த்தர் நம்மை சிருஷ்டித்த கர்த்தராயிற்று, அவரை நாம் எவ்வளவு வேதனைப்படுத்துகிறோம். பாவம் செய்து செய்து அக்கிரமமாய் வாழ்ந்து வாழ்ந்து எவ்வளவு செய்கிறோம். அதற்கெல்லாம் அவர் மனம் எவ்வளவு துன்பப்படும், எவ்வளவு வேதனைப்படும். அவர் பரிசுத்த தெய்வம் அல்லவா? அவரை நாம் வேதனைப்படுத்தலாமா? மனம் திரும்புவோம், பரிசுத்தமாவோம், கர்த்தருக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குவோம். உன்னத பாட்டு ஏழு எட்டு அதிகாரங்கள். ஒரு மணமகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு மணப்பெண்ணை தேடுவார்கள். அந்த மணப்பெண்ணானவள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கிறது. அதாவது அந்த பெண் பூரண அழகுள்ளவளாய் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புவார்கள். அந்த ஒரு மணவாளன் மணப்பெண் அழகாய் இருக்க வேண்டும், அவள் கண்கள் இப்படி இருக்க வேண்டும், கால்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்வதுண்டு. எல்லா ஆண்களும் அப்படிதான் விரும்புவார்கள். அந்த அழகு என்பது ஒரு பெண்ணின் கௌரவமாய் இருக்கிறது, ஒரு பெண்ணின் தகுதியாய் இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு தகுதி என்பது அழகில் இருக்கிறது, அழகு என்பது ஒரு தகுதியாய் இருக்கிறது. அப்படி இருக்க திருச்சபையானது மணவாட்டி என்ற பொருளில் சொல்லப்படுகிறது. அதாவது திருமணத்திற்கு காத்திருக்கும் பெண்ணாக திருச்சபை உவமையாக சொல்லப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாக, இரண்டாம் வருகையில் வருவதற்கு முன்பாக திருச்சபை ஒரு மணப்பெண்ணை போல அலங்காரமாய் அழகுள்ளவளாய் இருக்க வேண்டும் என்று பொருள். திருச்சபை கட்டப்பட்டது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு பேதுரு ஐயாவினால் துவங்கப்பட்டது. பேதுரு ஐயாவின் மூலமாக ஒவ்வொரு சபையும் ஏற்படுத்தப்பட்டது. திருச்சபை என்ற வார்த்தையும் உருவானது. இப்படி இருக்க இரண்டாயிரம் வருடங்களாக இந்த திருச்சபை என்னும் ஒரு பெண் வளர்ந்து வருகிறாள், சிறு பெண் வளர்ந்து வருகிறாள் என்று சொல்லலாம். இப்படியாக உன்னத பாட்டில் உவமைப்படுத்தப்படுகிறது. இதன் பொருள் அதுதான். அதாவது ஒரு சிறு பெண் குழந்தையாய் பிறந்து தன் தாய் வீட்டில் வளர்ந்து மங்கையாக ஒரு திருமண வயதை அடையும் வரைக்கும் வாலிப பெண்ணாக வளர்ந்து வருகிறாள். அவள் வளர்ந்து வந்து ஒரு பூரண அழகுள்ளவளாய், அந்த வளர்ச்சியின், அதாவது ஒரு வாலிப பெண்ணாய் பூரண வளர்ச்சி அடைந்து அழகுள்ளவளாய் அவள் தெரிய வேண்டும். அப்படி அழகுள்ளவளாய் தெரியும் பொழுது அந்த பெண்ணுக்கு மணவாளன் வந்து திருமணம் செய்வார். அதுபோல திருச்சபையும் பரிசுத்தத்தில் வளர வேண்டும். இரண்டு காரியங்களில் திருச்சபை வளர வேண்டும். முதலில் திருச்சபையானது கர்த்தர் நியமித்திருக்கிற ஒரு ஜன கூட்டத்தை குறிக்கிறது. திருச்சபை என்ற ஒரு பெண் என்றால் அது ஒரு பெண் அல்ல, ஒரு ஒரு உதாரணத்திற்காக வைத்துக் கொள்ளலாம். கோடிக்கணக்கான ஒரு உதாரணத்திற்கு ஒரு நூறு கோடி மக்களை கர்த்தர் ரட்சிக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார். ஒரு உதாரணத்திற்காக, எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு நூறு கோடி மக்களை நான் எனக்காக தெரிந்து கொள்கிறேன், என்னுடைய பரலோக ராஜ்யத்தில் என்னுடன் கூட இருக்க மணவாட்டியைப் போல பரிசுத்தமாய் ஆயத்தமாக்கப்பட்ட நூறு கோடி ஜனங்கள் எனக்கு வேண்டும் என்று கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நூறு கோடி ஜனங்களும் நிரம்ப வேண்டும். பரிசுத்தத்தில் மிக பரிசுத்தமாக அவர்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னொரு சுலபமான ஒரு உவமையை பார்க்கலாம். ஒரு ஒரு ஃபேக்டரி இருக்கிறது, ஒரு நிறுவனம் இருக்கிறது. அதில் மிகப்பெரிய ஒரு கம்பெனி இருக்கிறது. அதில் வந்து பலவித தொழில்களை செய்கிறார்கள், பலவித இயந்திரங்கள் இருக்கிறது, அநேக ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வேலை செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த நிறுவனத்தில் பணிபுரிகிறவர்களில் நிறுவனத்தின் முதலாளி ஒரு நூறு சூப்பர்வைசரை நான் ஆயத்தம் பண்ண விரும்புகிறேன் என்று அவர் தெரிந்து கொள்கிறார் என்றால், தன்னிடத்தில் வேலை பார்க்கிற சிறந்த நூறு பேரை தெரிந்தெடுத்துக் கொள்கிறார் என்றால் அவர் என்னென்ன தகுதியை எதிர்பார்ப்பார்? ஒரு குறிப்பிட்ட வரைமுறை வைத்திருப்பார். இதே இதன்படி நூற்று கணக்கான பேர், நூறு பேர் எனக்கு வேண்டும், அவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், கடின உழைப்பாளியாக இருக்க வேண்டும், திறமைசாலியாக இருக்க வேண்டும், நற்குணங்கள் நிரம்பியவர்களாக இருக்க வேண்டும், கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்படியான சட்டத்திட்டங்களை வகுத்து இதற்கு இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிற ஜனங்கள் ஒரு நூறு பேரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று தன்னுடைய அலுவலக அதிகாரியிடம் சொல்லுவார். இப்படிதான் தேர்ந்தெடுப்பார். அதே போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இப்படிப்பட்ட தகுதியுடையவர்களை தனக்கென்று அவர் நியமித்திருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிற ஜனங்களை தெரிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் இந்த காலத்தை நியமித்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசித்தது இப்படிப்பட்ட ஜனங்களை உருவாக்குவதற்கு தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றரை வருடம் இந்த பூமியில் சுற்றி திரிந்து உபதேசித்து வந்தார். அவர் சொன்ன வார்த்தைகள் அன்றோடு முடிந்து போகவில்லை. அன்று வார்த்தையாக காற்றின் வழியாக மற்ற மனிதர்களுக்கு கேட்டது, காதில் நேராக கேட்டுக்கொண்டார்கள்.
இன்று நாமோ அவருடைய வார்த்தையை வசனமாக எழுதி பைபிளில் நாம் படிக்கிறோம். அப்படி என்றால் அந்த வார்த்தை இன்றளவும் நம்மிடம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஆதி முதல் இரண்டாயிரம் வருடங்களாக ஒவ்வொரு தலைமுறையாக பிறந்து பிறந்து வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த கடைசி தலைமுறையாக நாம் இருக்கிறோம். நாமும் இந்த சுவிசேஷ புத்தகத்தை வாசிக்கிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் புஸ்தகங்களை நாம் வாசிக்கிறோம். அப்படி வாசித்து நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்படியானால் அந்த கர்த்தருடைய வார்த்தை அன்றிலிருந்து இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வசனம்தான் திருச்சபையை உருவாக்குகிறது, மணவாட்டியை ஆயத்தப்படுத்துகிறது. இப்படி பூரண அழகுள்ளவள் ஒரு பெண் என்றால், பூரண அழகு என்பது உலக பிரகாரமாக ஒரு மணவாளனுக்கு ஒரு மணவாட்டியை தேர்ந்தெடுத்தால் கண்களால் பார்ப்பார்கள், இந்த பெண் எப்படி இருக்கிறாள், உயரமாக இருக்கிறாள், அழகாக இருக்கிறாள், கண்கள் இப்படி இருக்கிறது, கால்கள் இப்படி இருக்கிறது, கைகள் இப்படி இருக்கிறது என்று தோற்றத்தின்படி பார்ப்பார்கள். அதே போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம் இருதயத்தின் தோற்றம் எப்படி இருக்கிறது, நாம் எப்படிப்பட்ட நீதி உள்ளவர்களாய் இருக்கிறோம், எப்படிப்பட்ட நியாயம் உள்ளவர்களாய் இருக்கிறோம், கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசம் இருக்கிறதா, கற்புள்ள ஒழுக்கமான வாழ்க்கை இருக்கிறதா, கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் இருக்கிறதா, கர்த்தருடைய சன்னதியில் காத்திருக்கும் பொறுமை இருக்கிறதா, காத்திருக்கும் தன்மை, கர்த்தருடைய கட்டளைக்காக காத்திருக்கும் குணம் இருக்கிறதா, நீடிய பொறுமை இருக்கிறதா என்று கர்த்தர் நம்மை பார்க்கிறார். இப்படி கர்த்தர் நமக்கு வேதத்தில் வசனத்தில் எப்படி ஒரு மணவாட்டி இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாரோ, அதாவது வேத வசனங்களை கை கொண்டு வாழ வேண்டும். எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி வாழ வேண்டும் என்று வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்தில் ஏவாளம்மா பழத்தை பறித்து சாப்பிட்டார்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறி. அதை படிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை மீறக்கூடாது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது என்ற பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல ஒவ்வொரு முறையும் ஆபிரகாம் ஐயா சில இடங்களில் பொய் சொன்னார், அப்படி பொய் சொல்லக்கூடாது. ஆபிரகாம் ஐயா விசுவாசித்து நீதிமானாய் வாழ்ந்து கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அதுபோல நாமும் விசுவாசித்து நீதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மோசே ஐயா தன்னிடத்தில் பலவீனம் இருந்தும் கர்த்தர் இட்ட கட்டளையை செய்து முடித்தார். அதுபோல நம்மிடத்தில் எத்தனை குறைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து முழுமையான கீழ்ப்படிதலோடு இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலிருந்தும் ஒவ்வொரு பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். யோசேப்பையாவுக்கு மிகப்பெரிய சோதனை வந்த பொழுதும் எத்தனை பாடுகள் வந்த போதும் கர்த்தருக்கு உண்மையாய் இருந்தார், நீதியை பின்பற்றி நடந்தார். அது அவருடைய அழகு. இப்படிதான் ஒவ்வொருவரும் அழகாயிருக்க வேண்டும். அது சரீரத்தின்படி மட்டுமல்ல, அது நம்மளுடைய மனதளவில். அப்படி என்றால் சரீரத்தின்படி பாவம் செய்யக்கூடாது, மனதில் பாவத்தை நினைக்க கூட கூடாது. பாவம் செய்கிறவன் நினைக்காமல் செய்ய முடியாது. பாவத்தை நினைப்பதே பாவம் என்பது வேதம் நமக்கு கட்டளையிடுகிறது. கர்த்தர் நம் நினைவுகளின் தோற்றத்தை ஆராய்ந்து அறிகிறவராய் இருக்கிறார். நம் நினைக்கும் முன்பே அந்த தோற்றம் எப்படி இருக்கிறது டிஜிட்டலாகவே கர்த்தர் பார்த்து விடுவார். இவள் இதை நினைக்கிறாள், இது தவறாக நினைக்கிறாள், இவள் சரியாக நினைக்கிறாள் என்று கர்த்தர் கண்டுபிடித்து விடுவார். நாம் போய் கர்த்தரிடம், கர்த்தாவே நான் இதை செய்தேன், அதை செய்தேன், நான் இந்த நற்காரியங்களை செய்தேன் என்றாலும் நாம் பட்டியலிட தேவையில்லை. கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். நாம் சொல்லலாம், தவறில்லை. ஆனாலும் நான் சொல்வதை தான் கர்த்தர் அறிந்து கொள்வார், நான் சொல்லாததெல்லாம் அவருக்கு தெரியாது என்று முட்டாள்தனமாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் சகலத்தையும் அறிவார், அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அந்தரங்கத்தில் நம் நினைவுகளை, நம் மனதில் நினைக்கிற காரியங்களை எல்லாம் அறிந்து அதை செயல்படுத்துகிறவர் கர்த்தர். அதனால் நம்மை ஆசீர்வதிப்பதாய் இருந்தாலும் சரி, நாம் தவறு செய்யும் போது அடி போடுவதாய் இருந்தாலும் சரி, கர்த்தர் சகலத்தையும் அறிந்தவராயிருக்கிறார். அதனால் பயபக்தி உள்ளவர்களாய் இருந்து பரிசுத்தத்தை தரித்து கொள்ள வேண்டும். எப்படி தரித்து கொள்ள வேண்டும் என்றால், எப்படி நம் சரீரம் பூரண அழகாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோமோ, ஒரு பெண்ணை நாம் திருமணத்திற்காக ஒரு மணவாளனுக்காக பார்க்கும் பொழுது என்ன செய்வோம்? அவள் கண்கள் அழகாய் இருக்கிறதா, மூக்கு அழகா இருக்கிறதா, கைகள் அழகா இருக்கிறதா, கால்கள் நன்றாக நடக்கிறாளா, கால் அழகாய் இருக்கிறதா என்று ஒவ்வொன்றையும் பார்ப்பார்கள். ஏன் கால்களை கூட பித்த வெடிப்பு வந்து கால்களில் காயங்கள், தழும்புகள், பித்த வெடிப்பு போன்ற காரியங்கள் இருந்தால் என்ன கால் இப்படி இருக்கிறது என்று சொல்வார்கள். பெண்களே மணப்பெண்ணை பார்த்து சொல்வார்கள், மற்ற பெண்களே சொல்வார்கள், ஏன்னா இப்படி இருக்கிறது மணப்பெண்ணுக்கு என்று கல்யாணத்திற்கு வருகிறவர்களே சொல்வார்கள், பெண் பார்க்க வருகிறவர்களே சொல்லுவார்கள். பூரண அழகுள்ளவளாய் ஒரு மணப்பெண் இருக்க வேண்டும் என்பது நம் சமுதாயத்தின் பழக்கமாயிருக்கிறது. எல்லா இடத்திலும் அப்படித்தான் இருக்கிறது. பூரண அழகு என்பது என்ன? கர்த்தருடைய பார்வையில் திருச்சபையின் பூரண அழகு. திருச்சபை என்று சொல்லும்போது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் திருச்சபைதான். கிறிஸ்தவர்கள் எப்படி பூரண அழகாய் இருப்பது என்றால், அவர்கள் கண்கள் அழகாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஆவிக்குரிய நிலை அழகாய் இருக்க வேண்டும். அழகு என்றால் ஒழுங்கு என்று பொருள். ஒழுங்காய் இருக்க வேண்டும். ஒழுங்கற்றவன் அவர்களுக்குள் பொல்லாத ஆவிகள் அந்த மனிதனுக்குள் இருக்கக்கூடாது. பொய் இருக்கக்கூடாது. பொய் பேசினால் பொய்யின் ஆவி வரும். திருடினால் திருட்டின் ஆவி வரும். கொலை செய்தால் கொலையின் ஆவி வரும். விபச்சார எண்ணம் உள்ளத்தில் வைத்திருந்தால் விபச்சார ஆவி உள்ளே ஆளுகை செய்யும். இப்படிப்பட்ட பொல்லாத எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல பதினேழு விதமான மாம்சத்தின் கிரியைகள் இருக்கிறது. அவைகள் எதுவும் இருக்கக்கூடாது. பரிசுத்தமாய் நம் இருதயம் இருக்க வேண்டும். ஆவியின் கனிகள் ஒன்பது இருக்கிறது, அவைகளால் நிறைந்திருக்க வேண்டும். சரி, மாம்சத்தின் கிரியைகள் அந்த பதினேழு காரியங்கள் கவனமாய் படித்து அதை எடுத்து போட வேண்டும். நம் இருதயத்தில் சண்டைகள், பிரச்சனைகள், விபச்சாரங்கள், விக்கிரகாராதனை, பொருளாசை, இப்படி பல விதமான இச்சைகள், களியாட்டுகள், பொழுதுபோக்கு காரியங்கள் இவைகள் எல்லாம் இருக்கக்கூடாது. களியாட்டுகள் என்றால் பொழுதுபோக்கு காரியங்கள். இப்படி பொழுதுபோக்கி கொண்டிருக்கிறவர்களும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. இப்படியெல்லாம் இருந்தால் கண் பார்வை சரியில்லாதவர்கள் என்று அர்த்தம். அந்த பெண் கர்த்தருக்கு தகுதியற்றவள். அந்த மனிதன், அந்த கிறிஸ்தவர் யாராயிருந்தாலும் கர்த்தருக்கு தகுதியற்றவர் என்று பொருள். இந்த பதினேழு காரியங்களும் இல்லாமல் பரிசுத்தமாய் இருப்பவர்களே, ஆவியின் கனிகளால் நிரம்பி இருப்பவர்களே கர்த்தருக்கு பிரியமானவர்கள் என்று பொருள். இப்படி ஆவிக்குரிய நிலை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அவர்களுடைய இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் கர்த்தரை நினைக்கிற நினைவு இருக்க வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனம் இருக்க வேண்டும். இப்படி தன் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். அதே போல வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லுவோம். வேத வசனம் இருக்கிறது. அப்படி என்றால் நம் இருதயம் பரிசுத்தமாய் இருக்கும்போது நம் வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமாய் இருக்கும். பிறரை துன்பப்படுத்தாது, பிறரை வேதனைப்படுத்தாது. கண்டிக்கலாம், சரியான காரியங்களை நமக்கு கீழ் உள்ளவர்களை கண்டிக்கலாம், அது தவறில்லை. காயப்படுத்தாது என்றால் அப்படி அல்ல, வேண்டும் என்று எவ்வித நியாயமும் இல்லாமல் காயப்படுத்தக்கூடாது. நம் வாயின் வார்த்தைகள் காயப்படுத்தாமல் பிறரை அடி அணைத்து செல்லக்கூடிய ஒரு குணம் இருக்க வேண்டும். சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ஆவியின் கனிகளில் ஒன்பதில் ஒன்று. இதே போல நாம் கேட்கிற விஷயங்கள் நல்லவைகளை கேட்க வேண்டும், தீய காரியங்களை கேட்கக்கூடாது. நம்முடைய சுவாசம் கூட பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் தீய விஷயங்களில், அதாவது மூக்கின் சுவாசம் என்பது இச்சைக்குரிய வாசனையான உணவுகளை, அதிகமான நல்ல ருசியான உணவுகளை சாப்பிடுவதோ, வாசனையான உணவுகளை, வாசனையான பொருட்கள் மீது இச்சையாய் இருப்பதோ இதெல்லாம் கூடாது. இப்படிப்பட்ட தீய குணங்களை எல்லாம் எடுத்து போட்டு பரிசுத்தமா இருக்க வேண்டும். நம் கால்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும். எப்படி இருக்கும் என்றால், நாம் போகிற இடங்கள், நாம் எங்கு செல்கிறோம் எங்கு வருகிறோம் என்பது மிகவும் முக்கியம். பொல்லாத இருள் இருக்கிற இருளின் அரண்கள் இருக்கிற, பொல்லாத ஆவிகள் தங்கி இருக்கிற கூடாரங்கள் இருக்கிறது, உலகத்தில் எங்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட இடங்களுக்கு நாம் போகக்கூடாது. பாவம் செய்கிற இடங்கள், விக்கிரகாராதனை, விபச்சாரம் செய்கிற இடங்களுக்கு போகக்கூடாது. அப்படிப்பட்ட இடங்களுக்கு போகாமல் இருந்தால் நம் கால்கள் பாதுகாக்கப்படுகிறது. நம்முடைய செயல்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அது எப்படி இருக்கும்? நம்முடைய செயல்கள் திருடாமல் பிறருக்கு உதவி செய்கிற கரங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். பிறருக்கு எந்தவித தீமையும் செய்யாத குணங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இப்படி இருப்பது கர்த்தருக்கு நம் கரங்களை பரிசுத்தமாய் காத்துக் கொள்வதற்கு சமமாய் இருக்கிறது. இப்படி ஒரு மணப்பெண் எப்படி பரிசுத்தமாய் இருக்க வேண்டுமோ, பூரண அழகுள்ளவளாய் இருக்க வேண்டுமோ, அது போல கர்த்தருடைய பிள்ளைகள் பூரண அழகுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பத்து கட்டளைகளையும் கடைபிடித்து நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டு கற்பனைகளையும் மீறாதவர்களாய் இருக்க வேண்டும்.
கர்த்தர் சொல்லியிருக்கிற மலை உபதேசங்களை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி நம் இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொண்டு கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்து கொண்டு பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நாம் முயற்சி செய்தால் கர்த்தருடைய உதவி கிடைக்கும். அவருடைய கிருபையினால் நம்மால் பரிசுத்தமாய் வாழ முடியும். இப்படி மணப்பெண்ணாக ஒரு கிறிஸ்தவர் மாற வேண்டும். அவர்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், எந்த வயதில் சிறு குழந்தையாய் சிறு பிள்ளைகளாய் இருக்கலாம், பெரியவர்களாய் இருக்கலாம், எந்த வயதை ஒத்தவர்களாய் இருந்தாலும் கர்த்தருக்கு மணவாட்டிதான். இதன் பொருள் கர்த்தருக்கு ஏற்ற மணவாளனுக்கு ஏற்ற மணப்பெண்ணை தேடுவது போல நம் மணவாளன் பரிசுத்தராயிருக்கிறார். அவர் பூரண அழகுள்ளவர். அவரிடத்தில் எந்தவித மாசு மறுவும் இல்லை. அவர் பரிசுத்த தெய்வம். அதை போல நாமும் பரிசுத்தமாய் இருந்தால்தான் அவருடைய அருகில் போய் நாம் நிற்க முடியும். நம்மால் நம்மையே பரிசுத்தமாக்கி கொள்ள முடியாது. நாம் முயற்சி செய்து வேண்டி கேட்டுக்கொண்டால் கர்த்தர் நம்மை பரிசுத்த பாதையில் நடத்துவார். ஆனால் விருப்பத்தை நாம் தான் தெரிவிக்க வேண்டும். கர்த்தாவே, என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். நாம் வசனத்தை படிக்கும் போது சில நேரங்களில் கீழ்ப்படிவோம், சில நேரங்களில் நம்மால் கீழ்ப்படிய முடியாது. கீழ்ப்படிந்த காரியங்கள் நன்மையே. நம்மால் கீழ்ப்படிய முடியவில்லை என்றால் அந்த காரியங்களுக்கெல்லாம் கர்த்தர் சில சோதனைகளை அனுமதித்து நமக்கு சில துன்பங்களை கொடுத்து நம் குணத்தை மாற்றி பரிசுத்தப்படுத்துவார். அப்படி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம் வாழ்நாள் முழுவதும் பரிசுத்தமாக்கப்படுவோம். அப்படி பரிசுத்தமான பின்பு கர்த்தர் நம்மை எடுத்துக்கொள்வார். இப்படியாக ஒரு மணவாட்டி ஆயத்தமாய் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களின் பூரணத்துவம் தான் ஒரு அழகான கன்னி பெண்ணுக்கு அடையாளமாய் இருக்கிறது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படும் ஒரு மணவாட்டி என்பவர், ஒரு கிறிஸ்தவர் என்பவர் இப்படியாக இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிற இந்த காரியங்களோடு ஒரு அழகான பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த மணவாளன் மன மகிழ்ச்சி அடைகிறார். அதே போல கிறிஸ்தவர்களை கர்த்தர் பார்க்கும் பொழுது அவர் மனம் மகிழும்படி நம் வாழ்க்கை இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடியதா இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார். என் மகள், என் மகன் எவ்வளவு எனக்கு பிரியமாய் நடந்து கொள்கிறார்கள், இவர்கள் எவ்வளவாய் என் வேதத்தை தியானித்து. வேத வசனம்தான் தாலியை போன்றது. கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற தாலி போல கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உடன்படிக்கை யாத்திராகமம் பத்தொன்பது இருபது அதிகாரங்களில் பார்த்தால் மிக தெளிவாய் புரியும். கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவின் அடையாளமே வேதாகமம் தான். இந்த உடன்படிக்கையை கை கொண்டால்தான் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். கிறிஸ்தவர்கள் என்றால் வேத வசனத்தை படித்து அதை கடைபிடித்து நடப்பவர்கள் மட்டுமே கிறிஸ்தவர்கள். இது வேதம் சொல்லுகிறது. வேத வசனத்தை நாம் எப்படி கடைபிடிக்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். பத்து கட்டளைகளையும் கடைபிடிக்காமல் நம்மால் கிறிஸ்தவர்களாய் வாழ முடியாது. நாம் சொல்லிக் கொள்ளலாம், பரலோகம் சொல்லாது.
பரலோகம் கிறிஸ்தவர்கள் என்றால் அவர்களுக்கென்று பத்து கட்டளைகள் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். நம் வாழ்க்கையில் அப்படி இருந்தால்தான் நாம் கிறிஸ்தவர்கள், இல்லை என்றால் இல்லை. வேத வசனத்தை நாம் கடைபிடிக்காமல் பத்து கட்டளைகள் என்றால் புதிய ஏற்பாடு மட்டும் போதுமே என்று நினைக்க வேண்டாம். புதிய ஏற்பாடு மட்டும் போதும். அது எப்படி என்றால், கர்த்தருடைய மலை உபதேசங்களை கை கொண்டால் அதில் பத்து கட்டளைகளும் பூரணமாய் அடங்கும். அதனால் மலை உபதேசத்தை கடைபிடித்து நடந்தாலும் போதுமானது. இரண்டும் ஒன்றுதான், வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பத்து கட்டளைகளை கூட சுலபமாக கடைபிடிக்கலாம். மலை உபதேசங்களை கடைபிடிப்பது இன்னும் அதிகமான பாடம் படிப்பது போல. அதாவது பத்து கட்டளைகளை கடைபிடிப்பது என்பது ஒன்பதாவது பாடம் படிப்பது போல, நைன்த் கிரேட் படிப்பது போல. மத்தேயு புஸ்தகத்தை படிப்பது பத்தாம் வகுப்பு படிப்பது போல. அதற்குள் எல்லாமே அடங்கி இருக்கிறது. அதனால் நாம் கவலைப்பட தேவையில்லை, இதை வைத்து குழப்பிக்கொள்ள தேவையில்லை. எல்லாவற்றையும் படிக்க வேண்டும். வேதவசனம் முழுமையும் ஒவ்வொரு வருடமும் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து அதிகாரங்கள் படித்தாலே போதுமானது. ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் உட்கார்ந்து படித்தாலே நம்மால் ஒரு வருடத்தில் ஒரு முறை படிக்க முடியும். ஓய்வு நேரங்களில் இன்னும் அதிகமான நேரம் எடுத்து படிக்கலாம் ஓய்வு நாட்களில். இப்படியெல்லாம் நாம் செய்யும் பொழுது வருடத்தில் ஒரு முறை வேதாகமத்தை முழுமையாய் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை வரிசையாக எந்த பகுதியும் விடாமல் முழுமையாக படித்தால் நாம் ஒரு பூரணத்துவத்துக்குள் கடந்து போவோம். அது மிகப்பெரிய அற்புதமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இந்த உலகத்தை விட்டு, உலக இச்சைகளை விட்டு விலக வேண்டும் என்றால் இது அருமையான வழி. இப்படி வேதத்தை தியானிக்கும் பொழுது நாம் நம்மை அறியாமலேயே மறுரூபப்படுவதை உணர முடியும். ஒவ்வொரு முறை படித்து முடித்ததும் பார்த்தால் நமக்கே நம்மை அடையாளம் தெரியாது. நான் இந்த அளவுக்கு நல்லவளா, நான் இந்த அளவுக்கு பரிசுத்தமானவளா என்று நாமே ஆச்சரியப்படும்படி நாம் மாறியிருப்போம். கர்த்தர் அப்படி மாற்றுவார். கர்த்தருடைய வசனம் வல்லமை உள்ளது. ஜீவனுள்ள வார்த்தைகள் இவை. கர்த்தரின் வார்த்தைகள், அவை நம்மை மாற்றும். நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். வேதத்தை தியானித்துக் கொண்டிருந்தால் போதும், நம் சுபாவம் தானாக மாறிவிடும். அதற்காக நாம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்க தேவையில்லை, மருத்துவ உதவி தேவைப்படாது. அதனால் வேத வசனத்தை படித்துக் கொண்டிருந்தாலே நாம் நல்லவர்களாக மாறிவிடுவோம். அதை செய்தால் போதுமானது. வேத வசனத்தை வாசிக்க வேண்டும், அதை கீழ்ப்படிந்து, அதற்கு கீழ்ப்படிந்து கை கொண்டு நடக்க முயற்சிக்க வேண்டும். ஒவ்வொரு முறை முயற்சிக்கும் போதும் ஒவ்வொரு படி நாம் மேலே ஏறுவோம். நம்முடைய பரிசுத்தம் உயர்த்தப்படும். இப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது கர்த்தர் பார்க்கிறார். இந்த கடைசி காலத்தில் அவருடைய வருகைக்கு முன்பாக அவர் திருச்சபையை நோக்கி பார்க்கும்போது அந்த திருச்சபையாகிய நாம் கிறிஸ்தவர்கள் மிகவும் அழகுள்ளவர்களாக கர்த்தருக்கு தெரிகிறோம். அப்படி என்றால் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக, பரிசுத்தமானவர்களாக நாம் மாறி இருக்கிறோம். நம்மை பார்த்து கர்த்தர் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தருக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும்படி நாம் வாழ வேண்டும்.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் மனிதனை படைத்ததற்காக மனஸ்தாபப்பட்டார் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு வேதனையான காரியம். அப்படிப்பட்ட அவரால் படைக்கப்பட்ட மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள் கூட கர்த்தர் மனதை வேதனைப்படுத்தவில்லை. நாம் வேதனைப்படுத்தி இருக்கிறோம். இதை நினைத்து வெட்கப்பட வேண்டாமா? மன திரும்ப வேண்டாமா? கர்த்தருக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும்படி நாம் வாழ வேண்டாமா? அவர் திருக்கரங்களால் படைக்கப்பட்ட நாம் அவருக்கே வேதனை உண்டாக நாம் இருக்கலாமா? நம்முடைய பிள்ளைகள் நம்மை வேதனைப்படுத்தும் போது நமக்கு எவ்வளவு துன்பமாயிருக்கிறது. என் பிள்ளைகள், நான் பெற்று வளர்த்த பிள்ளை என்னை இப்படி வேதனைப்படுத்துகிறானே என்று சொல்லுகிறோம் அல்லவா? இதுவே இவ்வளவு வலிக்கிறதே. கர்த்தர் நம்மை சிருஷ்டித்த கர்த்தராயிற்று, அவரை நாம் எவ்வளவு வேதனைப்படுத்துகிறோம். பாவம் செய்து செய்து அக்கிரமமாய் வாழ்ந்து வாழ்ந்து எவ்வளவு செய்கிறோம். அதற்கெல்லாம் அவர் மனம் எவ்வளவு துன்பப்படும், எவ்வளவு வேதனைப்படும். அவர் பரிசுத்த தெய்வம் அல்லவா? அவரை நாம் வேதனைப்படுத்தலாமா? மனம் திரும்புவோம், பரிசுத்தமாவோம், கர்த்தருக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குவோம். இப்படி மணவாட்டியாக கிறிஸ்தவர்கள் எல்லாம் பரிசுத்தமாய் ஆயத்தமாகி பரிசுத்தமான வாழ்க்கையை மேற்கொண்டு பரிசுத்தமாய் மாறி பரிசுத்தவான்களாய் மாறி கர்த்தரை அழைக்கிறோம். நாம் அழைக்க வேண்டும். அப்பா வாரும், எங்களோடு வாரும், எங்களை ஆளுகை செய்ய வாரும், எங்களை வாழ வையும், உம்மோடு கூட வாழும் பாக்கியத்தை எங்களுக்கு தாரும் என்று ஆயிரம் வருட அரசாட்சிக்கு நாம் கர்த்தரை அழைக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழும் பொழுது, அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது சில நேரங்களில் நமக்கு துன்பங்கள் ஏற்படுகிறது. அவைகளை நாம் சற்று கவனித்து பார்ப்போம். பலர் நம்மை துன்பப்படுத்துவார்கள், நம்மை வேதனைப்படுத்துவார்கள். அந்த நிலையில் இருக்கும் பொழுது நாம் கர்த்தரை நேசிக்கிறோம், கர்த்தர் மேல் அன்பு கூறுகிறோம் என்பதற்காகவும் பரிசுத்த வாழ்க்கை மேற்கொள்கிறோம் என்பதற்காகவும் புறஜாதியார், பாவம் செய்கிறவர்கள் நம்மை தூஷிப்பார்கள், வேதனைப்படுத்துவார்கள். அதை நாம் பொருட்படுத்தக்கூடாது. கர்த்தரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும், முழு அன்பாய் இருக்க வேண்டும். உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் என்னை உம்முடைய இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் உமது புயத்தின் மேல் முத்திரையாகவும் வைத்துக் கொள்ளும். நேசம் மிகவும் கொடியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை கூர்ந்து கவனிக்கும் பொழுது பல ஆழமான சத்தியங்கள் வெளிப்படுகிறது. இந்த வேத புத்தகம் உன்னத பாட்டு சாலமோன் ராஜாவின் காலத்தில் எழுதப்பட்டது. அதாவது சுமார் கிமு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட காரியம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது. தொள்ளாயிரம் அல்லது எட்நூறு வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது என்றும் சொல்லலாம். இந்த சமயத்தில் எழுதப்பட்ட வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு தீர்க்க தரிசன வசனம்.
அதாவது கர்த்தருடைய இருதயத்தில் முத்திரையைப் போலவும் அவருடைய புயத்தில் முத்திரையைப் போலவும் அவருடைய கைகளில் முத்திரையைப் போலவும் என்னை வைத்துக் கொள்ளும் என்று மணவாட்டி சொல்வதாக. இது சிலுவையில் நிறைவேறியது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களில் முத்திரையைப் போல ஆணியால் அடித்தார்கள். அந்த காயம் இன்னும் இருக்கிறது அப்பாவுக்கு. அவருடைய இருதயத்தில் ஈட்டியால் குத்தினார்கள். அவர் இருதயத்திலும் முத்திரை போடப்பட்டிருக்கிறது. அந்த வழியாக தான் நாம் அவருக்குள் நுழைகிறோம். இப்படி தீர்க்க தரிசன வார்த்தையாக இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் அடையாளங்கள் இவை. அவர் நம்மை நேசிப்பதினால் அவருடைய சரீரத்திலேயே நமக்காக அடையாளம் போட்டுக்கொண்டார். இது எவ்வளவு பெரிய காரியம். நாம் இப்படி செய்வது அன்பின் உச்சகட்டம் என்று சொல்லலாம். கர்த்தர் அவ்வளவாய் நம்மேல் அன்பு கூறுகிறார். அவர் மிகப்பெரிய காரியங்களை செய்கிறார். அதை நாம் சற்று கவனித்து புரிந்து கொள்வோம். இன்னொன்று, இந்த வசனத்தில் நேச வைராக்கியம் கொடியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் மேல் வைத்திருக்கிற அன்பு மரணத்தை போல வலிமை உள்ளது. ஒருவரை நாம் முழுமையாய் நேசித்து விட்டால் மரணத்தை விட கொடிய வலியை அந்த அந்த நேச வலி கொடுக்கும். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நடந்தது. அவர் மனித குலத்தை காப்பாற்ற ரட்சிக்க வந்தார். அதனால் நம்மேல் வைத்த பூரண அன்பு, அந்த நேசத்தினால் அவர் தம்மை தாமே சிலுவையில் அத்தனை கொடுமைகளையும் அனுபவிக்க தம்மை ஒப்பு கொடுத்தார். அந்த நேச வைராக்கியம் நம்மை மீட்டெடுக்கவே வேண்டும், இந்த மனித குலத்தை நான் காப்பாற்றுவேன், அந்த மனித குலத்தை என்னிடமாய் நான் சேர்த்து கொள்வேன், என் அன்பை என் ஜனங்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்று அந்த வைராக்கியத்தின் நிமித்தம் கர்த்தர் நம்மேல் வைத்த வைராக்கியத்தின் நிமித்தம் அந்த சிலுவையின் பாடுகளை சுமந்து கொண்டார். இது எப்படிப்பட்டதா இருக்கிறது? இன்று ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அதே மனநிலையில் இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்காக எவ்வளவு வைராக்கியமாய் அத்தனை பாடுகளையும் சுமந்து கொண்டாரோ அதே போல நாமும் கர்த்தருக்காக இந்த உலகத்தின் நாம் கர்த்தரை பின்பற்றும் போது அநேக துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் வரும். வராததே இருக்காது, எல்லாம் வரும். ஒவ்வொரு மனிதர்களும் யோபையாவை போல வாழ வேண்டியதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும், இல்லை என்றால் தான் ஆச்சரியம். அப்படி வந்தாலும் அத்தனையையும் சுமந்து கொண்டு நமது ஆண்டவரே அவரே நமக்காக இவ்வளவு பாடுகளை சுமந்திருக்க நாம் அதில் கொஞ்சம் கூட சுமக்கவில்லை என்றால் நமக்கு வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போகும். வந்த துன்பங்கள் அத்தனையும் சகித்து கொண்டு கர்த்தருக்கு பக்தி வைராக்கியமாக அவரை மறுதலிக்காமல், அவரிடத்தில் இடரல் அடையாமல், அவரிடத்திற்கு நாம் பின்வாங்கி போகாமல் நாம் பரிசுத்தமாய் கர்த்தரில் நிலைத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அந்த நேச வைராக்கியம் என்பது அக்கினி தழலை விட அதிக வல்லமை உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. அக்கினி எரிவது போல மனதிற்குள் அந்த நேச வைராக்கியம் எரியும். கர்த்தர் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பும் அப்படிப்பட்டதுதான். நாமும் அப்படிப்பட்ட அன்பை தான் நம் ஆண்டவர் மேல் வைக்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக அவருடைய திராட்சை தோட்டம் இருக்கிறது. சாலமோனின் திராட்சை தோட்டம் போல கர்த்தருக்கு முன்பாக திராட்சை தோட்டம் இருக்கிறது. அதாவது கர்த்தருடைய ஜனங்களாகி நாம் இருக்கிறோம். நாம் கர்த்தரை அழைக்கிறோம். கர்த்தாவே இறங்கி வாரும், உம்முடைய திராட்சை தோட்டம் உமக்காக காத்திருக்கிறது, கனிதந்து காத்திருக்கிறது. ஆவியின் கனிகளால் நிரப்பப்பட்ட மனிதர்கள் நாங்கள் பரிசுத்தமாய் கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ்ந்து உமக்காக காத்திருக்கிறோம். இந்த உலகத்தில் எத்தனை துன்பங்களையும் பாடுகளையும் சகித்து கொண்டு உமக்காக உம் திருமுகம் காண காத்திருக்கிறோம். சீக்கிரமாய் வாரும் என்று அழைப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் உன்னத பாட்டு எழுதின சாலமோன் ராஜாவை போல நாமும் கர்த்தரை அழைப்போம், பரிசுத்தத்தோடு, கர்த்தர் மேல் வைத்த நேச வைராக்கியத்தோடு. இத்தோடு உன்னத பாட்டு புஸ்தகம் முடிகிறது. அடுத்த செய்தியில் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தியானிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.